Aruloli இணையதளம் வழங்கும் வாரம் ஓர் அலசல். வானொலிக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ். இன்றைய வாரம் ஓர் அலசலில் இடம்பெறுவது உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். அருள் ஒளி வானொலிக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல். இவ்வார சிறப்பு தினங்கள்.
எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது.
எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது.
எத்துணை நன்று.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் நாள் மிகவும் விசேஷமானது. அது உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் என்பது உலகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் சமூகத்திற்கு சம உரிமை, சம வாய்ப்பு மற்றும் மரியாதை அளிக்க வேண்டியதை கேட்கும் ஒரு சர்வதேச நினைவு நாள். உடல் மாற்றம், அறிவு மாற்றம், பார்வை குறைவு, செவித்திறன் மாற்றம், மனநலம் சார்ந்த மாற்றங்கள் எவை வந்தாலும் ஒவ்வொரு மனிதரும் மரியாதையுடன் வாழும் உரிமை கொண்டவர்கள் என்பதை நினைவூட்டும் நாள் இது. நாம் பார்ப்போம் ஒரு சிறிய கதை. ஒரு சிறுவன் பார்வை குறைவு கொண்டவன் தனது பள்ளியில் கல்வி பெற முடியவில்லை என்று நினைத்தார். ஆனால் ஒரு ஆசிரியர் அவருக்காக பேசும் புத்தகம் மற்றும் சைகை மொழி வழிகாட்டி அமைத்தார். அந்த சிறுவன் இன்று உலக அளவில் வெற்றி பெற்ற ஆராய்ச்சியாளர் ஆகிறார். இதுவே நமக்கு உணர்த்துகிறது, இது அவர்கள் மட்டும் சம்பந்தப்பட்ட நாள் அல்ல, நம் சமூகத்தின் மனிதத்துவத்தை அளக்கும் நாள் இது. இந்த நாள் ஏன் அவசியம்? ஏனெனில் உலகின் பல இடங்களில் மாற்றுத்திறனாளிகள் அணுகல் வசதி இல்லாதது, சம வாய்ப்பு கிடைப்பதில்லை, பொதுச்சாலை மற்றும் வேலை வாய்ப்புகளில் தடைகள். அது மட்டும் இல்லாமல் கல்வி, அரசியல் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் சிரமங்கள் எதிர்கொள்கிறார்கள். உண்மை என்னன்னு தெரியுமா? மாற்றுத்திறன் என்பது ஒருவரின் வரம்பு அல்ல, சமூகமே உருவாக்கும் தடைகள்தான் அவர்களை தடுக்கின்றன. அதிகமாகவும் இது ஒரு விழிப்புணர்வு நாள்.
நாம் அவர்களை கருணைக்குரியவர்கள் என்ற பார்வையில் பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு உரிய மரியாதை, உரிமை, சுதந்திரம் கொடுக்க வேண்டியவர்கள் நாம். நாம் அவர்களுக்கு சமுதாயத்தில் நம்பிக்கை அளிக்கவில்லை என்றால் அவர்களின் திறமையும் உலகத்திற்கு தெரியாமல் மறைந்து போகும். இந்த நாள் உலகத்தில் உள்ள ஒரு மில்லியன் பேருக்கும் மேலான மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்திற்காக. ஆனால் இது அவர்களுக்காக மட்டுமல்ல, அவர்களை சுற்றி வாழும் நம் அனைவருக்காகவும். ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு தெருவிலும், ஒவ்வொரு கல்வி நிலையத்திலும், ஒவ்வொரு அலுவலகத்திலும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். அவர்கள் தன்னம்பிக்கை, திறமை, திறன் கொண்டவர்கள். நமக்கு தேவையானது ஆதரவு மற்றும் ஏற்றுக்கொள்ளும் மனசாட்சி மட்டுமே. ஒரு குடும்பக்காரருக்கு உதவியால் ஒரு திறமை வாய்ந்த மாணவியின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும். சிறிய உதவி, ஒரு நம்பிக்கை வரத்தை, ஒரு சாய்வு ரேம்பை, இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி உலகம் முழுவதும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அமைப்பு அதிகாரப்பூர்வமாக இந்த நாளை அறிவித்தது. அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் மனதில் விழிப்புணர்வு உருவாக்குவதற்கும் சமத்துவத்தை வலியுறுத்துவதற்கும் இந்த நாள் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் உண்மையைச் சொன்னால் மாற்றுத்திறனாளிகள் தினம் ஒரே ஒரு நாளுக்கானது அல்ல. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கான மரியாதை நாளாக இருக்க வேண்டும். இந்த நாள் உலகம் முழுவதும் பள்ளிகள், கல்லூரிகள், அரசாங்க அலுவலகம், சேவை அமைப்புகள், மருத்துவ மையங்கள், சமூக மன்றங்கள், ஊடகங்கள் எல்லா இடங்களிலும் அனுசரிக்கப்படுகிறது. அதேபோல் நம் வீடு, நம் தெரு, நம் சமூகம் இவையும் முக்கியமான இடங்கள். மாற்றத்தை நமது சமூகமே தொடங்க வேண்டும். அணுகலான ரேம்ப், பிரெய்லி வசதி, சைகை மொழி, பொது போக்குவரத்து மாற்றம், வேலை வாய்ப்புகள் இவை எங்கே உருவாக்கப்படுகிறதோ அங்கேதான் இந்த நாளின் உண்மை அர்த்தம் வாழ்கிறது. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நான் முடியும் என்று நம்பிக்கையளிக்கும் ஒருவர் தேவைப்படுகிறார். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் அந்த நம்பிக்கையை நாம் கொடுக்கலாம். ஒரே ரேம்ப் அமைத்தல், ஒரு திறமை வாய்ப்பு கொடுத்தல், ஒவ்வொரு குழந்தைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் சைகை மொழி ஆசிரியரை ஏற்படுத்துதல், ஒரு பார்வை குறைபாடு கொண்டவருக்கு பேசும் புத்தகம் ஏற்படுத்துதல், அவர்களின் உலகம் முழுவதும் மாற்றமாகிவிடும். மாற்றம் பெரிதாக இருக்க வேண்டியதில்லை. சிறிய உதவிகளே பெரிய விளைவுகளை தரும். உதாரணமாக, ஒரு நகரில் ராம்ப் இல்லாததால் ஒரு மாற்றுத்திறனாளியால் வேலை செய்ய முடியவில்லை. நகராட்சி ஒரு சிறிய ராம்ப் அமைத்து அந்த ராம்ப் அவருக்கு ஒரு தொழில் வாய்ப்பையும் தன்னம்பிக்கையும் தருகிறது. இது பெரிய மாற்றம் போல் இல்லாவிட்டாலும் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடியதாயிருக்கிறது. இன்று இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய மூன்று வாக்குறுதிகள்: சமத்துவம், ஒவ்வொருவரையும் மரியாதையுடன் பார்க்க; அணுகல், எல்லா இடங்களையும் அனைவருக்கும் சுலபமாக்க; ஊடகம், அவர்களை பற்றி பேசுவதல்ல, அவர்களுடன் பேச. மாற்றுத்திறன் ஒரு குறைபாடு அல்ல, அது ஒரு வேறுபட்ட திறன். அவர்களை சமுதாயத்தின் மையப்பகுதியில் நிறுத்தினாலே நம்முடைய மனிதத்துவம் உயர்கிறது. இன்று அனைவரும் ஒரு குரல் கொடுப்போம். உலகம் அனைவருக்குமானது. நன்றி.
ஒரு கொடி கிளையாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
அந்த ஒரே திருச்சபையில் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
ஒரு கொடி கிளையாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
அந்த ஒரே திருச்சபையில் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
ஒரே குடும்பமாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
இன்று ஒரே வித அழைப்பை நாம் பெற்றுக் கொண்டோம், எத்துணை நன்று.
எத்துணை நன்று, எத்துணை நன்று அத்தனை.
அன்பர்களே, டிசம்பர் நான்கு வியாழக்கிழமையன்று இந்திய கடற்படை நாளை சிறப்பிக்கின்றோம். இந்தியாவில் ஆட்சியிலிருந்த பிரிட்டிஷ் அரசின் கடற்படையான ராயல் இந்தியன் நேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தோராம் நாளில் முதல் முறையாக கடற்படை நாளை கொண்டாடியது. பொதுமக்களிடையே கடற்படை பற்றிய விழிப்புணர்வை அதிகப்படுத்துவதை இது முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தது. மேலும் பல்வேறு துறைமுக நகரங்களில் கடற்படையினரின் அணிவகுப்புகளை நடத்துவதுடன் உள்நாட்டு மையங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்தி மக்களின் ஆதரவை பெறுவதையும் திட்டமாக கொண்டிருந்தது. அந்த திட்டம் குறிப்பிடத்தக்க அளவில் வெற்றியையும் பெற்றது. மேலும் இந்திய கடற்படை தங்களின் கடல்சார் பாதுகாப்பு முகமை என்ற நம்பிக்கையை பொதுமக்களிடையே ஏற்படுத்தியது. இந்த திட்டத்தின் வெற்றியைக் கண்டு ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்ற செயல்பாடுகளை பெரிய அளவில் நிகழ்ச்சியாக நடத்த முடிவு செய்யப்பட்டது. காலப்போக்கில் வானிலை குளிர்ச்சியாக இருக்கும் பருவத்தில் கடற்படை நாள் கொண்டாடுவதென்று முடிவு செய்யப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்பிருந்த பிரிட்டிஷ் கால இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் நாளில் பம்பாய் மற்றும் கராச்சி என்ற இரண்டு நகரங்களில் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை டிசம்பர் பதினைந்து அன்று இந்திய கடற்படை நாள் கொண்டாடப்பட்டது. டிசம்பர் பதினைந்து வரும் வாரத்தில் கடற்படை வாரம் கடைபிடிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்திய விமானப்படை தளங்கள் மீது பாகிஸ்தான் டிசம்பர் மூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது. அவர்களின் தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்திய கடற்படை டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் நாட்களில் இரவு தாக்குதல் நடத்த திட்டமிட்டது. ஏனெனில் பாகிஸ்தானிடம் குண்டுவீச்சுகளை நடத்துவதற்கு விமானம் இல்லை. இந்திய கடற்படை ட்ரைடன்ட் நடவடிக்கையின் போது கராச்சியில் உள்ள பாகிஸ்தான் கடற்படை தலைமையகத்தை குறிவைத்தது. இது மூன்று ஏவுகணை படகுகளான I N S, I N S Veer, I N S Nipat, I N S Nirghat மற்றும் வித்யுத் வகை படகுகளை கராச்சியை நோக்கி செலுத்தியது. பி என் எஸ் ஹைபர் உட்பட மூன்று பாகிஸ்தான் கடற்படை கப்பல்களை மூழ்கடித்தது. இந்த கடல்வழி தாக்குதல்களை படை நடவடிக்கை திரிசூலம் என்றும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்றவை படை நடவடிக்கை மலைப்பாம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்திய கடற்படையின் முழு நடவடிக்கைக்கு காசர்கோடு கமாடோர் பட்டண ஷெட்டி கோபால்ராவ் தலைமை தாங்கினார். அந்த படையின் தாக்குதலின் போது நூற்றுக்கணக்கான பாகிஸ்தான் கடற்படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்திய கடற்படையின் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் நாளில் இந்திய கடற்படை நாள் நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டது. அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் நான்காம் நாளில் இந்திய கடற்படை நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் கடற்படைக்கு அஞ்சலி செலுத்தும் அடையாளமாகவும் போரில் வீரர்கள் எதிர்கொள்ளும் துன்பங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் மக்கள் ஒருவருக்கொருவர் இந்திய கடற்படை நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றனர். இந்த நாளில் கடற்படை விழாவில் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல்கள் மற்றும் விமான கைவினைகளை பொதுமக்கள் காணும் வாய்ப்பை பெறலாம். அன்பு நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டு மகிழ்ந்தவை இந்நாள் புனிதர் மற்றும் வாரம் ஓர் அலசல்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது அருள் ஒளி வழங்கும் வாரம் ஓர் அலசல். வானொலிக்காக தொகுத்து வழங்கியவர் உங்கள் அபிமான பேசாலை தாஸ்.